திரு பழனியப்பன் அவர்கள் உணவுக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். தீர்த்தாளர் பழனியப்பன் அவர்கள் உணவுக்கு வர சமுத்திரம் என்று அழைக்கப்படுகின்ற
300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் அஸ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
நிகழ்வை நாம் கண்டுகொண்டிருக்கின்றோம். ஆனந்தமாக, சிறப்புற, அற்புதமாக.
சிவகங்கை மதுராந்தகி நாச்சியார் ஆளுமைக்குரியதும் சிவகங்கை மாவட்ட சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டினம் ரகுநாத சமுத்திரம் என்கிற சோழகன்பேட்டையில் அமைந்துள்ளது. இக்கோவில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு 3 கிராமத்தினருக்கு சந்தனமாரியம்மன் கனவில் தோன்றி, கடலில் நீங்கள் வீசும் வலையில் நான் கிடைப்பேன் என கூறியதன் பேரில் மீனவர்களின் ஆழ்கடலில் வீசிய வலையில் 2.5 அடிசிலையாக கிடைக்கப்பெற்ற இச்சிலையை பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் தீர்த்தாண்டதானம், முத்துக்குடா, புதுப்பட்டினம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் இஷ்ட தெய்வமாக வழிபாடு நடத்தி வந்தனர். இந்நிலையில் இக்கோவிலுக்கு கடந்த 14ஆம் தேதி அனுச்சி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, அக்னி சங்கரணம், கும்பலாகாரம் ஆகிய பூஜைகளுடன் தொடங்கியது. முதற்கால பூர்ணாகுதி தீபாராதனை கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ராஜகோபுரம், மூல கோபுரம் மற்றும் பரிவார தெய்வங்களின் கலசங்களுக்கு சிவாச்சாரிகள் புனித நீர் ஊற்றப்பட்டு மகாகும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது ட்ரோன் மூலம் ரோஜா மலர்கள் தூவப்பட்டது. பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீரும் தெளிக்கப்பட்டது. சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டனர். வந்திருந்த அனைவருக்கும் கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சிவகங்கை சமஸ்தான பத்திரன் ராணி அவருடைய தலைமையிலே உடையநாத சமுத்திரம் புதுவயல் கிராமத்தார்கள், மருங்கூர் கிராமத்தார்கள், எட்டிச்சேரி கிராமத்தார்கள், மாணவர்களை காளிகை கிராமத்தார்கள், தீர்த்தாடனான மேலத்தெரு கிராமத்தார்கள், இளைஞர்கள் காணாம ராமையாபுரம். யாரு 48 நாள் வெளில இருந்தது, யார் யாகசாலைகளை போவாங்கன்னு. திரு பழனியப்பன் அவர்கள் உணவுக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். தீர்த்தாளர் பழனியப்பன் அவர்கள் உணவுக்கு வருமாறு என்று அழைக்கப்படுகின்ற சோழன்பேட்டை கிராமத்தார்கள், தீர்த்தாண்டதானம் கிராமத்தார்கள், முத்துக்குடா கிராமத்தார்கள், ஆர் புதுப்பட்டினம் கிராம.